ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு என்ன லவ் மெசேஜ் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். நீங்கள் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, டெம்ப்ரவரியாக உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற லவ் மெசேஜ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, சொல்லுங்கள் யூனிவர்ஸ், நம்ம கலெக்டிவ்ஸோட லவ் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஹார்ட்டின் ஷேப்பில் இருக்கிறதுனால ஹார்ட்டின் ஷேப்பில் இருக்கிறதால ஷஃபிள் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. But already I shuffle a lot. பார்க்கலாம். சொல்லுங்கள் யூனிவர்ஸ், நம்ம கலெக்டிவ்ஸ்க்கான மெசேஜ் என்னன்னு சொல்லுங்கள். Message for you, soulmate, twin flames. Okay okay message for you அப்படிங்கிறதா ஃபஸ்ட்டு கார்டாக வந்திருக்கு. I am thinking of you this very moment, your love fills me with light அப்படின்னு சொல்லி, with light I love you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் பர்சன் உங்களுக்காக சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, நான் உன்னை நினச்சிட்டு இருக்கேன், நான் எப்பவுமே I am thinking of you this very moment, இந்த நொடி கூட நான் உன்னை தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், உங்களோட உன்னோட அன்பு வந்து எனக்குள்ள ஒரு ஒளியை தருது, I love you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சோல்மேட் கார்டு வந்திருக்கு. Your soulmate is your soulmate is already with you in spirit, believe in believe this and they will manifest physically அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட சோல்மேட் வந்து உங்ககிட்ட தான் இருக்காங்க, உங்களோட ஸ்பிரிட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதை நம்பு இதை நம்புங்க, அவங்க உங்களை வந்து ஃபிசிக்கலாகவே மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதே மாதிரி அடுத்த கார்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா twin flames, your passion ignites. Twin flames, நீங்கள் ரெண்டு பேருமே ட்வின் ஃப்ளேம்ஸுங்கிற மாதிரி தான் இந்த கார்டு சொல்லியிருக்கு. அடுத்து criticising one another will only lead to further unhappiness. Love and accept each other as you are and your relationship will ma magically transform அப்படின்னு இருக்காங்க. கிரிட் ஒருத்தருக்கு ஒருத்தர் கிரிட்டிசைஸ் பண்ணுறது வந்து ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு சூழ்நிலையை தான் உருவாக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விமர்சிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் இங்கே இன்னும் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ உங்களுக்குள்ளே ஏதாவது மனக்குறைகள், தவ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விமர்சிக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து love and accept each other as you are. நீங்கள் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் எப் எப்படி இருக்கீங்களோ அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட அன்பை ரெண்டு பேருமே அன் ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண் எவ்வளோ லவ் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே என்ன மன எப்படி இருக்கீங்களோ அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் your ரிலேஷன்ஷிப்பில் இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய மா உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்ல பியூட்டிஃபுல்லாக போகணும் அப்படின்னா நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கிரிட்டிசைஸ் பண்ணிக்கக்கூடாது. அதே மாதிரி அப்படியே நீங்கள் வந்து அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கணும். நீங்கள் அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கணும், அவங்க உங்களை அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே வந்துட்டு யூனிவர்ஸ் கொடுக்குற லவ் மெசேஜாக இருக்குது. அடுத்து beware of what you are projecting for the qualities you are admire you admire in one another are qualities you both possess. Equally so, the qualities you don't like are also your own reflection. அதாவது நீங்கள் வந்து மற்றவங்க கிட்ட பெருமையாக நினைக்கிற குணங்கள் வந்து குணங்களை பாருங்கள். அந்த குணங்கள் வந்து உங்ககிட்டயும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிக்காத குணங்கள் வந்து உண்மையிலேயே உங்களோட சொந்த குணங்கள் தான், உங்களோட பிர பிரதிபலிப்பு தான் உங்களுக்கு பிடிக்காத குணங்களும். மற்றவங்க கிட்ட you the qualities you don't like are also your own reflection. உங்களுக்கு பிடிக்காத குணங்களும் உங்களோட ரெஃப்ளெக்ஷன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு மெசேஜ் ஃபார் யூவில் உங்களை மட்டும்தான் நினச்சிட்டு இருக்காங்க. உங்கள் உங்கள் உங்களோட லவ் தான் உங்களை வந்துட்டு ஒரு ஒரு வெளிச்சத்தை கொடுக்குது அவங்களுக்கு. I love you அப்படின்னு ஃப்ராங்காக சொல்கிறாங்க. அடுத்து soulmate, your soulmate is already with you in spirit. Believe this and they will manifest physically அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க தான் உங்களோட உங்களோட சோல்மேட் வந்து உங்களோ உங்களோட உங்களுக்குள்ளேயே இருக்காங்க, உங்கள் ஸ்பிரிட்டா அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே இருக்காங்கன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி twin flames, your passion ignites. நீங்கள் ரெண்டு பேருமே ட்வின் ஃப்ளேம்ஸ் தான். உங்களோட ஆசைகள் வந்து உங்களோட ஆர்வம், ஆசைகள் இது எல்லாமே வந்து ஒரு ஒரு தீப்பொறியை கிளப்புது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து நீங்கள் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை சந்தோஷமாக இருக்காது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ச கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை சந்தோஷமாக இருக்காது. லவ் பண்ணுங்கள், அதே மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த லவ் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு அழகாக இருக்கும், அழகாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து மற்றவங்க கிட்ட பிடிச்சிருக்கிற குவாலிட்டிஸ் வந்து எதை நீங்கள் பெருமையாக நினைக்கிறீங்களோ அந்த குவாலிட்டிஸ் வந்து உங்ககிட்டயும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எந்த குவாலிட்டி பிடிக்கலையோ அந்த குவாலிட்டிஸ் உங்களோட ஓன் ரெஃப்ளெக்ஷன் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் இன்றைக்கி கொடுக்குற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா?
ஸோ இருக்கிறவங்கள அப்படியே உங்களோட பர்சன் யாரோ அவங்கள அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். நீங்கள் அவங்கள மாற்றணும் அப்படின்லாம் சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணாதீங்க, அவங்கள சேஞ்ச் பண்ணணும்னு ட்ரை பண்ணாதீங்க. அதே மாதிரி க்ரிட்டிசைஸ் பண்ணாதீங்க. சோல்மேட், ட்வின் ஃப்ளேம்ஸ் அப்படிங்கிற நல்ல ஒரு பெரிய மேஜிக் கார்ட்ஸ் வந்து உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி சொல்லுது. பட் இதை நீங்கள் கரெக்டாக கொண்டு போகணும். ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine Tarot Reading சேனலை Subscribe பண்ணுங்கள். Okay, thank you.